Let the world hear his word.
நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஏசாயா 43வது அதிகாரம் 4வது வசனம். ஆப்பிரிக்க பழங்குடி மக்களிடையே ஒரு பழக்கம் இருந்தது. ஒரு பெண்ணை திருமணம் செய்ய நினைக்கும் மாப்பிள்ளை அந்த பெண்ணின் தகப்பனுக்கு வரதட்சணை கொடுக்க வேண்டும். இந்த வரதட்சணை என்பது பொதுவாக 4 அல்லது 5 பசுமாடுகளாகத்தான் இருக்கும். அந்த பெண் மிகவும் அழகாக இருந்தாலோ அல்லது நன்றாக சமைக்க தெரிந்தவளாக இருந்தாலோ அவளுக்கு வரதட்சணையாக 6 பசுமாடுகளை கொடுக்க வேண்டும். ஆப்பிரிக்காவின் ஒரு பழங்குடி கிராமத்தில் இருந்த வாலிப பெண் வெகு நாட்களாக திருமணமாகாமலேயே இருந்தாள். அவளுக்கு நன்றாக சமைக்கவும் தெரியாது, பார்க்கவும் நன்றாக இருக்க மாட்டாள். ஆகவேதான் அவளை பெண் கேட்க யாருமே வரவில்லை. ஆனால் சில நாட்களில் அந்த கிராமத்துக்கு ஒரு இளைஞன் வந்தான். அவன் இந்த பெண்ணை திருமணம் செய்ய விரும்பினான். எனவே இந்த பெண்ணின் தகப்பனிடம் சென்று, நான் உங்கள் மகளை திருமணம் செய்ய விரும்புகிறேன். உங்கள் மகளுக்கு வரதட்சணையாக எத்தனை பசுமாடுகளை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டான். தன்னுடைய மகள் அழகாக இல்லை என்பதால் அதிகமாக வரதட்சணை கேட்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்தார். அவர் பதில் சொல்வதற்கு முன்பாகவே, நான் உங்கள் மகளுக்காக 12 பசுமாடுகளை கொடுக்க விரும்புகிறேன், ஏனெனில் நான் அவளை மிகவும் நேசிக்கிறேன் என்றான். சில வருடங்களுக்கு பின்பு ஒரு அழகான பெண் அந்த கிராமத்துக்கு வந்தாள். முன்பு மிகவும் அசிங்கமாக இருந்த அந்த பெண் தான் இவள். தான் 12 பசுமாடுகளுக்கு பெருமதியானவள் என்று அவள் அறிந்ததும் அழகாக மாறிவிட்டாள். ஏனெனில் அவள் உள்ளத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சி அதை முகத்திலே வெளிப்படுத்தியது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் விரும்பப்படத்தகாதவர்களாக இருந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மை மிகவும் நேசித்ததால் தம்முடைய உயிரையே நமக்கு கிரயமாய் கொடுத்து நம்மை அவருக்காக மீட்டுக் கொண்டார். அவர் நம்மை மீட்டுக் கொண்டதால் நாம் விலையேற பெற்றவர்களாக மாறிவிட்டோம். நம்முடைய தகுதியெல்லாம் நம் இரட்சகர் இயேசுவில் தான் இருக்கிறது. எரிகோவிலே ராகாப் என்ற ஒரு வேசி இருந்தாள். அவள் பணத்திற்காக அருவருப்பான பாவ தொழிலை செய்து வந்தாள். ஆனால் அவள் இஸ்ரவேலின் தேவனுடைய பராக்கிரமமான செயல்களை கேள்விப்பட்ட போது அவளுக்குள் விசுவாசம் வந்தது. தேவன் அவளையும் அவள் குடும்பத்தாரையும் காப்பாற்றினார். அருவருக்கப்படத்தக்க தொழிலை செய்து எரிகோவின் மதில் சுவரில் குடியிருந்த அந்த ராகாபை தேவன் நேசித்து ராகாபின் வாழ்க்கையை மாற்றினார். ராகாபை இஸ்ரவேலரில் ஒருவர் திருமணம் செய்து கொண்டார். அந்த வம்சத்தில் தான் தாவீதும் இயேசு கிறிஸ்துவும் பிறந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, தகுதியில்லாத நம்மையும் அநேகரால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட நம்மையும் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். அவர் நம்மை அநேகருக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவார். காரணம், அவர் நம்மை மிகவும் நேசிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, என்னை யாரும் நேசிக்கவில்லை என்று யாரும் கவலைப்பட தேவையில்லை. தேவனே நம்மை தகுதிப்படுத்துகிறவர். God bless you. Have a good day.